பல அடக்குமுறைகளுக்கும் நெருக்கடிகளுக்கும் மத்தியில நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. அப்ப இந்த நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிச்சுங்க. அப்ப வரக்கூடிய தேர்தல், அடுத்து வரக்கூடிய தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எந்த சின்னத்துல அங்க போட்டியிடும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும்ல, எனக்கும் இருக்கு. அதை பற்றிய சில கேள்விகள் நானே உங்கள்கிட்ட கேட்கலான்னு இருக்கேன். தம்பி நீ சொல்ல போறது இல்லையா? இருங்க, காணொலி பாருங்க முழுசா, எல்லாத்தையுமே உங்களுக்கு இன்ட்ரோக்கு முன்னாடி சொல்லுவாங்களா? பொறுமையா இருங்க, பொறுத்தார் பூமி ஆழ்வார். அது மட்டும் இல்லாம இதெல்லாம் ஒரு கட்சியா, இந்த கட்சியா வளருமா, நாம் தமிழர் முடிஞ்சுப்பா அப்படின்னு எத்தனையோ பேர் நாம் தமிழர் கட்சியாவும் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்தும் எத்தனையோ பேர் கிண்டல் பண்ணிட்டு இருந்தான். இன்னைக்கு அந்த முக்கியமான நபர்கள் எல்லாம் நினைவு கூறியே ஆகணும். அப்படி நினைவு கூறிட்டு சில அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி ஆகணும். அதற்காக அந்த பத்தி பார்த்தலாமா? அதற்கு முன்னாடி தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த காணொலி வாயிலாக நான் சிலருக்கு நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். முக்கியமாக சொல்ல போனோம்னா நாம் தமிழர் கட்சியினுடைய கள போராளிகள், நம்ம இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி வந்து இன்னைக்கு உருவெடுத்திருக்கு அப்படின்னா அதற்கு வந்து முக்கிய பங்காக யாருடைய பங்கு இருக்கு அப்படின்னா களப்போராளிகள், நாம் தமிழர் கட்சியினுடைய களப்போராளிகள். வெறும் 18 நாள் மட்டும்தான் பரப்புரை. அந்த வெறும் 18 நாள்ல சின்னத்தை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் சேர்த்து, குக்கிராமம் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்து, வெயில் மழைலாம் பார்க்காம, மழைலாம் பெய்யல, வெயில்ல மழை பெஞ்சா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு போயிடலாம் போல, வெயிலாம் தாங்க முடியல, நம்மெல்லாம் நொந்து நூலாயிட்டோம். அந்த மாதிரி அவ்வளவு வெயில்லையும் கூட, அவ்வளவு வெயில் சுட்டரிக்கும் போது கூட அயராது வந்து இந்த கட்சிக்காக உழைச்சி கடைகோடி எங்கும் கொண்டு போய் சேர்த்த அந்த கள போராளிகள். நான் வந்து சில பரப்புரை செய்கிறேன், நான் மக்கள்கிட்ட போயிட்டு அந்த களப்பணி செய்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சின்னத்தை கொடுக்குறது, அந்த சின்ன துண்டறிக்கை கொடுக்குறது, வாக்கு செலுத்திங்கன்னு சொல்றது அப்படிங்கிறத நான் ஆவணப்படுத்தி பதிவாக எடுத்து நான் இதில் போட்டேன் தென்னகத்தில். இந்த மாதிரி போடாத எத்தனையோ ஆயிரக்கணக்கான உறவுகள், நாம் தமிழ் கட்சிக்கார உறவுகள், களப்பணி செய்யக்கூடிய உறவுகள் இருக்காங்க. இப்போ என்னை உங்களுக்கு தெரியும், எனக்கு நீ வாழ்த்து சொல்லுவீங்க, நீங்கள் நாலு பேர் வாழ்த்து சொல்றதுனால எனக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கு, பரவாயில்ல நம்ம வேலை செய்யறோம், நம்ம வாழ்த்துலாம் சொல்றாங்க அப்படின்னு எனக்கு ஒரு மகிழ்ச்சி அடையலாம், எனக்கு ஒரு கிரெடிட் கிடைக்குது, நான் செய்யற வேலைங்கிறது நாலு பேருக்கு தெரியுது. ஆனா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, எதிர்பார்ப்புனா என்ன சொல்றது, எனக்கு ஒரு ஊடகம் இருக்கு, நான் பதிவு பண்றேன், அவங்களுக்கு எந்த அது மாதிரி எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு நேற்று வந்து கட்சி சேர்ந்திருப்பான், ஒரு மாசம் முன்னாடி கட்சி சேர்ந்திருப்பான், அவன் வேலையை விட்டுட்டு வந்து ஆட்டோ ஓடிட்டு இருப்பான், ஒரு ஹோட்டல் வேலை பார்ப்பான், எல்லா வேலையும் விட்டுட்டு வந்து இந்த கட்சிக்காக மட்டுமே இந்த 20 நாளா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வெயில்ல உழைச்சி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சம்பளத்தை விட்டுட்டு வருமானத்தை விட்டுட்டு உழைச்ச அந்த களப்போராளிகள் வந்து நம்ம நிச்சயமா வந்து நம்ம இந்த இடத்துல நினைவு கூறி ஆகணும். அத்தனை பேருக்கும் தென்னகத்தின் சார்பாக வந்து நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக ஈழத்தமிழர்கள், இங்கிருந்து வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டையும் இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட தமிழர்கள், இவங்க தான் அந்த பொருளாதார பின்புலத்தை வந்து நமக்கு வந்து நாம் தமிழ் கட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்துக்கிட்டாங்க. அதை நம்ம மறுக்கவே முடியாது. பலரும் வந்து இதை சொல்லாமல் கடந்து போயிருக்கலாம். இந்த இடத்துல அவங்களுக்கு நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்காரங்க இங்கே இருக்கக்கூடிய உறவுகள் வந்து வேலையை விட்டுட்டு போய் களத்தில் நிற்கிறாங்க. இப்போ வேலையை விட்டுட்டு போனா, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்தை சொல்றேனே, நான் ஒரு வேலை பார்க்குறேன் அப்படின்னா என்னுடைய வேலையை விட்டுட்டு போய் தான் நான் களத்தில் நிற்கிறேன். அப்போ எனக்கு ஒரு நாள் சம்பளம் கட்டு, வீட்டுக்கும் எனக்கு தனிப்பட்ட செலவுகள் இருக்கும். அப்போ அதை விட்டுட்டு போய் நிற்கிறதுனால ஒரு நான் என்னால் இதுதான் பண்ண முடியும், இங்க இருக்கப்ப இதான் பண்ண முடியும். ஆனா இந்த மாதிரி வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துற விதமாக வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய, நம்ம இங்கிருந்து போய் வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய உறவுகள், அதே போல ஈழத்தமிழ் சொந்தங்கள், அவங்கெல்லாம் வந்து ஒரு பொருளாதார நிதி கொடுத்து இதுக்கு வந்து பேக் போன நின்று ஒரு முதுகெலும்பு போல நின்று வந்து மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாம் கூட்டு முயற்சி தான், உலகத்தமிழர்களே சேர்ந்து இந்த அங்கீகாரத்தை நம்ம பெற்றிருக்கோம். நிச்சயமா சொல்றேன் நான், உலகத்தமிழர்கள் அனைவரும் சேர்ந்து தான் இந்த அங்கீகாரத்தை பெற்றிருக்கோம். அங்க நிதி கொடுக்கலன்னா நீங்க ஓட முடியாது. இங்கிருந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய, இங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருக்கக்கூடிய உறவுகள் வீட்டுக்கு மனைவிக்கு தெரியாம அம்மாவுக்கு தெரியாம 30,000 வாங்கக்கூடிய சம்பளத்துல வந்து 10,000 எடுத்து கட்சி கொடுத்து அதை அதன் மூலமாக வந்து 4 துண்டறிக்கை எடுத்து நீங்க துண்டறிக்கை அடிச்சு நீங்க ஓட்டுங்க, 4 பேர்ட்ட சின்னத்தை கொண்டு போய் சேருங்க அப்படி இந்த மாதிரியான உதவிகள்லாம் பண்ணி அவங்க குடும்பத்துக்கு கூட பணம் அனுப்பாம, அப்ப இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து தான் நாம் தமிழர் கட்சியை வந்து தாங்கி பிடிச்சாங்க. அப்படி தாங்கி பிடிச்ச அத்தனை உறவுகளுக்கும் ஈழத்தமிழ் சொந்தங்களுக்கும் எல்லாருக்கும் இந்த காணொலி வழியாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த என்ன நன்றி டாபிக் முடிச்சு அடுத்த இந்த நிமிஷம் சமத்துக்கு வருவோமே. நாம் தமிழர் கட்சி 2024க்கு அப்புறம் இருக்கவே இருக்காது, அது காலி ஆயிரும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொன்னாப்ல. அதே அண்ணாமலை இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? அண்ணா சீமா அண்ணா வந்து ரொம்ப உண்மையிலேயே வந்து சிறப்பாக வேலை செஞ்சிருக்காங்க, அண்ணா வந்து காசு கொடுக்காம வேலை செஞ்சிருக்காங்க, நேர்மையா நின்றுருக்காங்க, அண்ணாக்கு வந்து வாழ்த்துக்கள் அப்படின்னு நாம் தமிழ் கட்சிக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. பாத்தீங்களா, இந்நேரம் நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வரல நீங்களே, அதான் சொன்னோம்ல, அதெல்லாம் முடியாது, வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நக்கல் அடிச்சு கிண்டல் அடிச்சிருப்பாங்க. இதே அண்ணாமலை 2024க்கு அப்புறம் கட்சி இருக்காதுன்னு சொன்னவர் இன்னைக்கு வாழ்த்து தெரிவிக்காப்புல. வாழ்த்து தெரிவிக்கிறது மாண்பு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மாண்பா பாக்குறோமே சரி, ஆனா கட்சி இருக்காதுன்னு எப்படி சொன்னீங்க? அது மாண்பா? நீங்க அண்ணாமலை இனிமே கட்சியில் இருப்பாருன்னு தெரியாது. பாருங்க, பாஜக தலைவர் மாற்றப்படலாம், கட்டாயமா மாற்றப்படலாம். ஏன்னா அவர் தோத்து போயிட்டாப்புல, அவர் ரொம்ப வருஷமா பாஜக தலைவராக வந்துட்டாப்புல, ஒரு குறிப்பிட்ட காலம் தான் பாஜக தலைவராக வச்சுக்கிறாங்க, அதுக்கப்புறம் காலி பண்ணி விட்டுருவாங்க. அப்ப இனி பாஜக தலைவராக அண்ணாமலை நீட்டிப்பாருங்கிறத டவுட் தான். இவர் நம்மளால சொல்றாரு 2024க்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சிங்கிறது இருக்கான் பாருங்க அப்படின்னு. கொடுமை. Bye bye Annamalai. அப்புறம் Congress தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காப்புல, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினது வந்து ஆபத்தானது, அது நாம் தமிழ் கட்சிங்கிறது வளர விடக்கூடாது, அது வந்து அந்த இளைஞர்கள் தப்பான வழியில் போறாங்க அப்படிங்கிற மாதிரி செல்வ பெருந்தகை இன்னைக்கு சொல்லியிருக்காரு. யாரு நமக்கு வாக்கு செலுத்துறது வந்து ஆபத்தானதான், நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்துறது ஆபத்தானதான். இவங்க இருக்காங்களா அந்த Congress கட்சி, அதெல்லாம் இன்னைக்கே வந்து ஊத்தி மூட வேண்டிய கட்சி, ஊத்தி மூடப்பட்ட கட்சி தான் அது. திமுக மட்டும் இன்னைக்கு தோலை சுமக்கல அப்படின்னா அது வெத்து வெட்டுங்க. எப்படி இன்னைக்கு பாஜக வந்து பாமக கூட்டணி வச்சு இழுத்து கொண்டு வந்து நிப்பாட்டாம விட்டுருந்துச்சுன்னா அது ஒரு வெத்து வெட்டு. நேரம் அதை ஊத்தி மூடி இருக்க வேண்டிய ஒரு கட்சி தான், மூடப்பட்ட ஒரு கட்சி தான் அது. இந்த தேசிய கட்சி இருக்கு வச்சுருக்காங்க, Congress பாஜக ரெண்டுமே வந்து தமிழ்நாட்டுல எதுவுமே ஆட்ட முடியாதுங்க. இங்க கூட்டணி வைக்காம இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சியோட முதுகுல ஏறி கொண்டு பயணம் செய்யாம எதையும் ஆட்ட முடியாது. அது தெரியாம சீமானுக்கு உங்களுக்கு தெரியல, இவங்க ஒருத்தங்க 10 கட்சியோட கூட்டணி, இன்னொருத்தவங்க 9 கட்சியோட கூட்டணி, இன்னொருத்தவங்க 4 கட்சியோட கூட்டணி. இந்த 3 பெருத்த கூட்டணிகளும் அடையாள பெற்ற சின்னத்தோட நிக்குது. தாமரை, ரெட்டலை, உதயசூரியன், இவ்வளவு பிராண்டா நிக்கக்கூடிய இந்த கட்சிகளுக்கு மத்தியில வாக்குக்கு பணம் கொடுக்காம கொள்கையை மட்டுமே சொல்லி சின்னம் கொடுத்து வெறும் 18 நாள்ல மட்டுமே, வெறும் 18 நாள், வெறும் 18 நாள்ல 36 லட்சம் வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வர முடியும்னா நாம் தமிழர் கட்சி தவிர்த்து வேற எந்த கட்சியால முடியும்? இது போல ஒரு கட்சி நீங்க காட்டுனீங்கன்னா அவனுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா. அப்புறம் ஐயா சுபவீ இருக்காரு, சீமான் கட்சியை பாருங்க, அப்படி தவி தவி வந்துட்டு இருக்காங்க. ஒரு விழுக்காடுல இருந்து 4 வந்தாங்க, 4ல இருந்து 7 வந்தாங்க, இப்படி தவி தவி வந்துட்டு இருக்காங்க. இப்படி தவி தவி வரதுக்குள்ள இப்படி 100 வருஷம் ஆயிரும் அப்படின்னு நக்கல் பண்றாங்க நம்மள. இப்ப தவி தவி வந்தாலும் இன்னைக்கு அங்கீகாரம் பெற்றுட்டோம். நீங்க பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் நீங்க எப்படி அங்கீகாரம் பெறும்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி கட்சி, ஏதோ ஒரு பெரிய கட்சியில திமுக அதிமுக இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் இருக்குல்ல, அந்த கட்சியோட போய் கூட்டணி சேருவாங்க. கூட்டணி சேர்ந்து சில சீட்டுகளை வாங்குவாங்க. அந்த சீட்டுகள் மூலமாக வெற்றி பெற்று, கூட்டணியாக வெற்றி பெற்று அதன் மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வருவாங்க. அப்படிதான் இன்னைக்கு விசிகா வந்து ரெண்டு சீட்டை வாங்கி பானை சின்னத்தில் போட்டுட்டு இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையவே கிடையாது. தனிச்சு நிக்குதுப்பா, சின்னத்தை புடுங்குப்பா, காசு கொடுக்க மாட்டோம் ஓட்டுக்கு, கொள்கை மட்டுமா சொல்லுவோம்ப்பா, இஷ்டமா போட கஷ்டமா போயிட்டே இருக்குப்பா, மக்களுக்கு சேவை செய்யறது தான் வந்திருக்குப்பா இப்படி சொல்லி வெளிப்படையாக பேசி மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு புரட்சியை உருவாக்கி எங்க தலைவர் பிரபாகரன் சொல்லி, நீங்க இந்தியா சொல்லுதுல தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய தலைவர் அவர் தாண்டா எங்க தலைவரே, என்னென்ன தடை செய்யப்பட்ட இயக்கத்துடைய தலைவர் அவர் தான் எங்க தேசிய இன தலைவர் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் ஒரு கட்சியை தமிழ் தேசிய அரசியலை பேசி அங்கீகாரம் பெற்று இன்னைக்கு தலை நிமிர்ந்து நிற்க முடியும் அப்படின்னா இது தாண்டா வரலாற்றில் மிகச்சிறந்த புரட்சி. இந்த தேர்தல் தமிழின வரலாற்றில் இந்த தேர்தல் வரலாற்றில் பொறிக்கப்படும். தமிழின வரலாற்றில் இந்த தேர்தலை கட்டாயமாக வந்து யாரும் தாண்டிட்டு கடந்துட்டு போக முடியாது, வரலாற்றில் பொறிக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை தான் நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களும் பண்ணியிருக்காங்க. சரி விடுங்க, அறிவாலய ஒட்டுத்தனை சுபவிக்கு வந்து அதான் தெரியும். அடுத்து இந்த u2 Brutus சுபவி ஒரு சிசிய ஒருத்தர் இருப்பாப்ல தெரியுமா, அவன் 2021 சொல்றான், இந்த தேர்தலை விட அடுத்த தேர்தலில் நீங்க வந்து ஒரு ஓட்டு வாங்கி காட்டுங்க அப்படின்னு சவால் விட்டான். இன்னைக்கு வந்து தம்பிகள் வந்து என்ன மாதிரியான கேள்வியெல்லாம் அவன் வந்து நாக்கப்படுங்கிற மாதிரி தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு கிள்ளி கிள்ளின்னு கிழிக்கிறாங்க. அதெல்லாம் சொன்னேன்னா சென்சார் போடணும் சேனல்ல, அதனால சொல்ல முடியாது. அதனால உறவுகளே, அந்த சார் இருக்காங்களா, அந்த சார் எப்படி சவால்லாம் விட்டாப்ல, அந்த சார் எந்த சந்தில பதுங்கிருக்காருன்னு தெரியலங்க. உங்களுக்கு புரியுதாங்க? u2 Brutus க்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் போட்டியான் சவாலா, ஒரு ஓட்டு நீ 2021 வாங்கினதை விட அடுத்த தேர்தலை வாங்கி காட்டு பார்ப்போம் அப்படின்னா வாங்கி காட்டிட்டோம். எனக்கு அப்புறம் ஏதாவது வரும்ல வாயில, அப்புறம் என்னத்தை பிடுங்க போற, என்ன பிடுங்க போற? நான் திருப்பி கேட்கிறேன், நாம் தமிழர் கட்சியை போன்ற திமுக இதே போல தனிச்சு நின்று ஒரு சின்னத்தை பிடுங்கி விட்டுருவோம், வேற சின்னத்தை கொடுப்போம். வெறும் 30 நாள்ல உங்க சின்னத்தை கொடுத்து சின்னத்தை வேற சின்னத்தை வாங்கிக்கிட்டு நின்று எங்களை மாதிரி இந்த மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வர முடியுமா?
முதல்ல போய் கேட்க முடியுமா? ஒருத்தர் ஓட்டு போட மாட்டேங்கிறது வேற கதை, கூட்டணி சேர்த்துக்கிறது அப்படியே மொத்தமா செட்டா சேர்த்துக்கிறது. உடனே இங்க துறை வைக்க வச்சுக்கிறாங்க. அவர் என்னப்பா 10 நாள் மட்டும் தான் வாங்கினாரு. ஏண்டா அது கூட்டணி கட்சி, 9 கட்சி கூட்டணி இருக்கீங்க. திருச்சியில KN Nehru Anbil Mahesh இருக்காப்ல, இரு பெரும் தலைவர்கள். அந்த 2 தலைவர் அமைச்சர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய பின்புலம் செல்வாக்கு அதை வச்சு இப்ப திமுகவுடைய பின்புலத்துல தானே துறை வைக்க ஜெயிச்சாரு. நாம் தமிழர் கட்சி சம்பவம் பண்ணிருக்கு. டேய் 36 லட்சம் பேரு காசு வாங்காம ஓட்டு போட்டிருக்கான். வெறும் 18 நாள பரப்புரை செஞ்சு ஒரு சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துருக்கோம் நாம் தமிழர் கட்சி. இது மாதிரி எவனும் பண்ண முடியாது, புரிஞ்சுக்கிறியா? எவனும் பண்ண முடியாது. இதுவே தரமான சம்பவங்கிறத போட்டு வைப் பண்ணுங்க, வைப் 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 பண்ணுங்க தம்பிகளே. அப்புறமா ஜவுக்கு ஜங்கர் இருக்காரா, ஜவுக்கு ஜங்கர் அவர் என்னமா பேசினா நினைக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சி தாண்டாது, 8 விழுக்காட தாண்டாதான் பாஸ். 8 தாண்டியாச்சு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறியாச்சு. பாஸ் தான் வந்து சிறையில் இருக்காப்புல. அவர் அந்த சிறையை தாண்டி வெளியே வர முடியாது பாவம். நம்ம சொன்னார்ல தாண்டாதுன்னு, அவர் தாண்ட முடியாது இப்ப. அதனால பாவம் ஏற்கனவே வேதனை இருப்பாப்புல, அவரை போட்டு மேலும் மேலும் நம்ம புண்படுத்த வேணாம்னு நினைக்கிறேன். இதான் சம்பவம் மக்களே. அடுத்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி என்ன சின்னத்தை வாங்குவோங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருக்குல்ல, எனக்கு இருக்கு. இப்போ நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, நான் சொல்ல போறது கிடையாது, எப்படியே நான் சொல்ல போறது கிடையாது, உங்கள்கிட்ட கேட்கிறேன். விவசாய சின்னமா இல்ல ஒளிவாங்கி சின்னமா இல்ல வேற ஏதாவது சின்னமா, எந்த சின்னத்தை வந்து நம்ம வாங்கினா சரியா இருக்கும்? இது குறித்து நம்ம தனியாக ஒரு காணொலி போடலாம்னு நினைக்கிறேன். இதனால் போற போக்கில் சொல்லிட்டு போறேன். நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்ததுக்கு ஒரு காரணம்னா மைக் சின்னம். அப்போ ஒரு ராசியான சின்னமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மைக்கை தூக்கிடலாமா? இல்ல இல்ல, நம்மகிட்ட இருந்து பிடுங்கின சின்னம் விவசாய சின்னம். விவசாய சின்னத்தையே வந்து அது அழகா வடிவமைச்சு அதுக்கு வேற ஒரு பேர் வச்சிருந்தாங்க, கண்ணா கிசான்னு. விவசாயின்னு மாத்தி கரும்பு விவசாயிங்க இருந்துச்சு, கரும்பு தூக்கிட்டு விவசாய விவசாயம் மக்கள் மத்தியில் போய் சேர்த்து அது வண்ணம் பூசி அழகா வடிவமைச்சு அப்படிப்பட்ட சின்னத்தை தூக்கி வேற கட்சி கொடுத்துட்டாங்க, பிடுங்கிட்டாங்க. அதே சின்னத்துக்காண்டி தான் நீங்க நம்ம வெறித்தனமா வேலை செஞ்சு நீங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்திருக்கோம். அப்ப என்ன சின்னத்தை புடுங்கினாங்களோ அதை அடிச்சு திருப்பி பிடுங்குறோம், இதாண்டா நமக்கு பெரிய வெற்றி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு விவசாய சின்னத்தை நம்ம கேட்கறதா இல்ல வேற ஏதாவது ஒரு புதிய சின்னத்தை கேட்கறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. நீங்க சொல்லுங்க, எந்த சின்னம் வந்து இனி வரக்கூடிய தேர்தல் நமக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் சொல்லுங்க. இது பற்றி இன்னொரு காணொலி விளவாரியா போடுவோம். அதற்கான காலம் இப்போ வந்துச்சா இல்ல இல்ல வரும்போது கண்டிப்பா போடுவோம். இருந்தாலும் உங்களுடைய ஒப்பீனியனை, உங்களுடைய அபிப்பிராயத்தை நீங்க வந்து கட்டாயமா சொல்லுங்க. இந்த காணொலி பற்றிய கருத்தை நீங்க கட்டாயமா சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி உறவுகளே.